இனி செய்யும் தொழிலில் கூடுதல் கவனமும் உற்சாகமும் வேலை பாருங்கள். அந்த உற்சாகம் உங்களை எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்தும் என்பதை நினைவில் கொண்டு செய்யுங்கள். விவசாயிகளுக்கு தங்களுடைய வழக்கமான பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். புதிதாக எந்த முயற்சியும் எடுப்பதற்கு இது உகந்த காலம் அல்ல. குறிப்பாக போர் போடுறேன்னு சொல்கிறது, அல்லது சொட்டு நீர் பாசனத்தை ஏற்படுத்துவது, அல்லது ஒரு விதை நெல் வாங்குவதற்கோ, அல்லது குறிப்பாக வந்து நம்ம மருந்து யூரியா போன்ற பொருட்களை வாங்கி சேர்த்து வைப்பதற்கு ஒரு கூடாரம் போடுவதற்கோ இது உகந்த நேரம் அல்ல. ஆடு மாடுகளை முறையான முறையில் பராமரிங்கள். சிறு சிறு நோய்களுடைய தாக்கம் ஏற்படும் என்பதால் இந்த ராசிக்காரர்கள் விவசாயிகள் ரொம்ப சற்று கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவு சனி வக்ர பெயர்ச்சி. என்னுடைய பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் எந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியும் இல்லை அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச விஷயம். இருந்தாலும் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி இந்த நாளானைக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் ஆரம்பிக்க இருக்குது. இதுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இது. இந்த நிகழ்வில் சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா எல்லோரும் பயத்தில் இருக்கிறோம், ரொம்ப பயந்து போயிருக்கிறோம். சனி பெயர்ச்சினாலே ஒரு பயம், அதில் வக்கர பெயர்ச்சி வேறு சொல்கிறாரே, நவம்பர் மாதம் முடிக்க இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் பயந்து போயிருக்கிறீங்க. பொதுவாக வக்ரம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு தன்மை இருந்தாலும் வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி போகுதல்னு அர்த்தம் கிடந்து. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லவில்லை. குறிப்பாக ஒரு ராசியில் ஒரு நட்சத்திரத்திலிருந்து அதற்கு பின்னே உள்ள நட்சத்திரத்துக்கு தான் இவர் பெயர்ச்சிகிறார். இருந்தாலும் இது வக்ரம் தானே தவிர அவ்வளவாக வீரியம் இருக்காது என்பதை முதலில் நம்ம அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீதிமான் த தர்ம பிரபு, தனக்கு பிடித்து போனால் எதை வேணால் செய்யக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானை சனி பகவான் சொல்கிறத காட்டிலையும் காக்கை பகவான் என்று சொன்னாலே அது சிறப்பு பெறும். அப்படிப்பட்ட சிறப்பு பெறக்கூடிய இந்த சனி வக்கர பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும், அவர்கள் என்ன மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி, இந்த சனியினுடைய ஜென்ம சனி, இந்த தாக்கம்லாம் இருந்தாலும் கூட இந்த வக்கர பயிற்சினால் என்ன ஆகுமோ என்று பயம் கொள்ளாதீர்கள். சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர், சனீஸ்வரன் அப்படின்னு பேர் கடந்து இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் தமக்கு அத்தனை பேத்துக்கும் நற்பலனையே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஜென்ம கர்மாவை நிவர்த்தி பண்ணுவதற்காகவே சில கிரகங்கள் வக்ரகதி அடைகிறது. பொதுவாக பயிற்சி காலத்தில் கூட அந்தந்த பிரதிபலன் நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சில பலாபலன்களை வழங்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த வக்கர பயிற்சி. இந்த வக்கர பயிற்சியில் வந்து சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுக்குறார். அது என்னன்னு பார்ப்போம் வாருங்கள்.
சார் நான் எனக்கு ஜென்மத்தில் குரு வந்திருக்கு சார், இதில் சனி வேறு வக்கர பயிற்சி சார் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் அஞ்ச வேணாம். அபயம் அபயம் அபயம். அதாவது கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவதற்கு என்னங்க, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி, இந்த வருட பலன்கள் இதெல்லாம் கலைத்து பிரசன்ன அடிப்படையில் மிக துல்லியமாக உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் மட்டுமே இந்த ஆனந்தல்வராகிய நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். ஆக இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கும் பொழுது ரிஷபராசியில் இருக்கிறவர்களுக்கு காரிய தடங்கள் ஏற்படுத்தினாலும் காரிய சித்தி ஏற்படக்கூடிய அற்புதமான தன்மை உண்டு. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், நான் கிட்ட போயிட்டேன் சார், அந்த காரியம் நடக்கலை அப்படின்னு பல்வேறு விதமாக போராடிக்கிட்டு இருந்தவங்களாம் இப்போ முயற்சி பண்ணும் பொழுது கிட்ட போன காரியம் டக்குன்னு முடிஞ்சிருமா. ஒரு வீடு வாசல் வாங்கணும், குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும். இது முடிக்க ஒரு சொல்யூஷனே இல்லாமல் ஒரு தீர்வே இல்லாமல் போனோம் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் உடனடியாக ஒரு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குரு ஜென்மத்தில் இருந்தாலும் சனி வக்கரகதியாக இருந்தாலும் இந்த பிரசன்ன அடிப்படையில் இதை பயன்படுத்தி கொடுங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை. வேகமாக போகிறது மட்டும் புது எனக்கு ஆக்சிடென்ட் ஆகும்னு கிடையாது. நம்ம ஒழுங்காக போனாலும் எதிர்த்து வர்றவங்க எப்படி இருப்பாங்கங்கிற நினைவில் கொண்டு நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மையோடு போங்க. ஒருத்தர் ராங்காக போகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் சூடாகி நீங்கள் வேகமாக போயிடாதீங்க. ஸோ இது வந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், மாணவிகளுக்கு பொருந்தும். மாணவிகள்லாம் நிறையா இப்போ டூ வீலர் ஓட்டுறாங்க, ஃபோர் வீலர் ஓட்டுறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் சனி வக்கர காலகட்டத்தில் பிறர் எப்படி போனாலும் நின்று நிதானமாகி அவங்க பண்ணுற செயல்னால் நீங்கள் டென்ஷன் ஆகி நீங்கள் வேகமாக போகிறது ஆபத்தை ஏற்படுத்தும். அதே போல் உங்களுடைய துப்பட்டா, சேரி இதெல்லாம் வீலில் சிக்காத அளவுக்கு எச்சரிக்கையாகவும் அதை ஒழுங்குபடுத்தி கொண்டு ஒன்றுக்கு இரண்டு தடவை சரிபார்த்து கொண்டு செல்வது உங்களை சிறு சிறு விபத்திலிருந்து தடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. அதே போல் இந்த ஆண்களுடைய அமைப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொழிலில் இது முடிக்க மந்த நிலையாக இருக்கிறவங்க புதிதாக பார்ட்னர்ஷிப் சேர்ந்து அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம். கடை ஸ்தாபனத்தை அபிவிருத்தி பண்ணலாம். ஆனால் வீடு வாசலை அபிவிருத்தி பண்ணுவதற்கோ கட்டுவதற்கோ இது உகந்த நேரம் அல்ல. கடை ஸ்தாபனங்களில் ஒரு ரீவர்ஷன் சொல்லுவாங்க, அந்த மராமத்து பணிகளை தொடங்குவது, புது டெக்கரேஷன் பண்ணுவது, இதெல்லாம் அபிவிருத்தி பண்ணும். சார் இது சாத்தியக்கூறா அப்படின்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் வேலைக்கு எடுக்கும் பொழுது சுமார் ஒரு இருபது நாள் பதினஞ்சு நாள் அந்த வேலை தொடரும். அடுத்ததாக ஆடி பதினெட்டு வரும். ஆடி பதினெட்டாம் படி பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆடி பதினெட்டாம் படியிலிருந்து இந்த ரிஷபராசிக்காரர்கள் தொழில் ஸ்தானத்தை அபிவிருத்தி பண்ணும் பொழுது அபரிதமான வளர்ச்சியும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதை சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அயர்வு சோர்வு ஏற்படும். குறிப்பாக தைராய்டு இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களாம் உணவு கட்டுப்பாடு அவசியம். ரொம்ப சோர்வுத்தன்மையாக இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாங்கிறத தவிர்த்துட்டு மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை. மனதை இலகுவாக வைத்துக்கொள்ளுங்கள். இயற்கை காற்றை சுவாசிப்பது, இயற்கையில் நடைப்பயணம் பண்ணுவது, இயற்கையோடு ஸ்பெயின் பண்ணுவது, இதெல்லாம் மன அழுத்தத்தை மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்துக்கும் மேம்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பை இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. குறிப்பாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள்லாம் தைராய்டு சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அல்லது சுகர் இருக்கிறவங்க அல்லது சுகர் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களாம் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது மிகப்பெரிய உங்களுக்கு மருத்துவ செலவில் இருந்து விடுதலை கொடுக்கும். ஸோ அதே போல் உங்களுடைய உடலை வேர்வை சிந்த உழைங்க காலை மாலை நடைப்பயணத்தை ஏற்படுத்தி கொள்வது. ஒரு சில ராசிக்கு இதை ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, கிரகங்கள் என்னை அலக்கழிச்சிருச்சு பாரு, எனக்கு வேர்வை சிந்த வச்சிருச்சு பாரு அப்படின்னா நம்ம சொன்னோம்னா அந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலனை நீக்கி கொண்டு இருக்குது என்று அர்த்தம். ஸோ இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் கோபத்தை குறைத்து கொள்வது மிகவும் சிறப்பு. தேவையில்லாத வாசகங்களை வாயை வார்த்தையை கொட்டிவிட்டால் அள்ள முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வார்த்தையை கொடுங்கள். கணவன்மார்களுக்கு செய்யக்கூடியதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். உற்றார் உறவினர்கள் எல்லாம் சற்று காலத்துக்கு உங்களுடன் பகை உணர்ச்சியை, குறிப்பாக நவம்பர் முடிக்க பகை உணர்ச்சியாகவே இருப்பார்கள் என்பதால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதற்கு விட்டு கொடுத்து செல்லுங்கள் அல்லது விட்டே விடுங்கள். ஏன்னா நான் என்ன செஞ்சாலும் இப்படி பேசுகிறாங்க சார், ஆழ்வார் சார் நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்கன்னா அந்த சப்ஜெக்டை கொஞ்ச நாளைக்கு விட்டுருங்க. கண்டும் காணாமல் இருந்தால் அது தானாக மறைந்துவிடும். அதே போல் உங்களுடைய பயன்படுத்தக்கூடிய பொருளில் ஊசி, சாவி, உங்களை பர்ஸு, உங்களை ஏடிஎம் கார்டு இதெல்லாம் வந்து மிக கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் ஆன்லைன் டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், பிட்காயின்ஸு பண்ணுறவங்களாம் ஆன்லைன் டிரான்ஸ்லேஷனில் இந்த ரிஷபராசி சனி வக்கர பயிற்சியில் கவனம் கவனம் கவனம். நீங்கள் ஒன்றுக்கு இரு முறை சரிபார்த்து கொள்வது, ஓடிபி போன்ற முறையை பயன்படுத்தி பணத்தை கையாளும் பொழுது பணம் லாக் ஆகி திருப்பி உங்களிடம் வந்து சேரக்கூடிய கால அவகாசத்தையும் அதனால் ஏறக்கூடக்கூடிய பதஷ்டத்தையும் மன உளைச்சலையும் தடுக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மாணவ மணிகளுக்கு ஒரு வகை பதஷ்டமாகவே இவ்வளோ நாள் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த வக்கர பயிற்சி ஆன பிறகு நிதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தாலும் ஹோம்ஒர்க்கு, டீச்சருடைய கண்டிப்பு இதெல்லாம் கூடும் என்பதால் அப்பப்போ அன்றைய தினம் உங்களுடைய வீட்டு பாடம், உங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்டதை அப்பப்போ நிறைவு செய்யும் பொழுது சேர்த்து வைத்து கொண்டு அவஸ்தையும் படாமல் அவமானமும் படாமல் இருக்கலாம் என்கிற உணர்த்துகிறது இந்த சனி பெயர்ச்சி. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சுமார் ஆரம்பித்து நூற்றி நாற்பத்தி நாலு நாளில் நாற்பத்தொம்போதாவது நாளில் இருந்து உங்களுக்கு பேரும் புகழும் கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பை இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்குது. அதனால் இதன் முடிக்க எப்படி இருந்தாலும் இனி செய்யும் தொழிலில் கூடுதல் கவனமும் உற்சாகமும் வேலை பாருங்கள். அந்த உற்சாகம் உங்களை எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்தும் என்பதை நினைவில் கொண்டு செய்யுங்கள். விவசாயிகளுக்கு தங்களுடைய வழக்கமான பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். புதிதாக எந்த முயற்சியும் எடுப்பதற்கு இது உகந்த காலம் அல்ல. குறிப்பாக போர் போடுறேன்னு சொல்கிறது, அல்லது சொட்டு நீர் பாசனத்தை ஏற்படுத்துவது, அல்லது ஒரு விதை நெல் வாங்குவதற்கோ அல்லது குறிப்பாக வந்து நம்ம மருந்து யூரியா போன்ற பொருட்களை வாங்கி சேர்த்து வைப்பதற்கு ஒரு கூடாரம் போடுவதற்கோ இது உகந்த நேரம் அல்ல. ஆடு மாடுகளை முறையான முறையில் பராமரிங்கள். சிறு சிறு நோய்களுடைய தாக்கம் ஏற்படும் என்பதால் இந்த ராசிக்காரர்கள் விவசாயிகள் ரொம்ப சற்று கவனமாக இருப்பது நன்மை பயக்கும். உங்களுடைய பயணத்தை எச்சரிக்கையாக இருந்துக் கொள்வது இன்னும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க பிறர் நோகும்படி பேசாதீங்க. ஏன்னா தற்சமயம் உங்களுக்கு கோபத்தை கூட்டக்கூடிய அமைப்பும் கடுஞ்சொல் பேசக்கூடிய அமைப்பும் கிரகச்சாரங்கள் ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் இந்த சொல் நம்மளுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு குத்தி காமிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் என்பதால் கடுஞ்சொல்லை தவிர்த்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், விவசாயிகள், கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க, அந்த குழந்தைகள் அத்தனை பேரும் பொறுமையை கடைபிடிங்கள். கூடுமான அளவுக்கு அமைதியாகவே போங்கள். அமைதியை கடைபிடிப்பது சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனை மட்டுமல்லாமல் ஜென்ம குருவினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களையும் தவிர்க்கும் என்பதை நினைவில் கொள்ளுக. உணவு விஷயத்தில் கார உணவை குறையுங்கள். போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். அதிகால பிரம்ம வேலையில் எழுந்து செய்யும் பொழுது, ஏன் இந்த பிரம்ம வேலையில் எழுந்திரிச்சு வேலை பார்க்குறோம் அப்படின்னா, சனி பகவான் உழைப்பவர்களுக்கும் உழைக்க தயாராகிறவங்களுக்கும் ஒரு காலமும் பாதகம் ஏற்படுத்த மாட்டான். அதனால் நீங்கள் அதிகால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மாணவர்னால் அவங்க படிப்பை பார்க்குறது, லேபர்ஸ்னால் அவங்க அரசு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட ஒர்க்கை பார்க்குறது, சுய தொழில் பண்ணுறவங்கன்னா காலையிலே அந்த சுய தொழிலை என்ன டெவலப் பண்ணணும், என்ன செய்யணும்னு பார்க்குறது, இதெல்லாம் நடைமுறைப்படுத்தும் பொழுது இந்த வக்ர சனி பெயர்ச்சினால் மிகப்பெரிய கெடுபலன்கள் இல்லாமல் மாறாக மகிழ்ச்சியும் நீங்கள் உழைப்புக்கு தகுந்த பலனை அவர் விலகக்கூடிய காலகட்டத்தில் இரட்டிப்பு பலனையும் இந்த ரிஷபராசியில் இருக்க கொடுப்பார் என்பதை நன்கு நினைவில் கொண்டு பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்திருக்க பாருங்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் குறிப்பாக பொருட்களை சிந்தாமல், குறிப்பாக நல்லெண்ணெய், உப்பு இதெல்லாம் சிந்தாமல் அளவு ஓரளவு பார்த்துக்கொள்வது உங்கள் வீட்டில் மேலும் உங்களுக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சம்பவத்தை தடுக்கும் என்ற நினைவில் கொண்டு ரிஷபராசிக்கும் கூட சனி வக்கர பயிற்சி ஆகிறது வசமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துக்கும், அதன் மூலியமாக வளமாக ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுக. உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.